என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இன்று நீ ஒரு முக்கியமான செய்தியினை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டம். இந்த விஷயம் இன்று நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவுமே உனக்கு தெரியாமல் போய்விடும். என் பிள்ளையே, உன்னை முடக்க வேண்டும், இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை ஒதுக்க வேண்டும், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நீ ஓடிவிட வேண்டும் என்று உன்னை முடக்குவதற்காக ஒரு 3 பேர் செய்த சூழ்ச்சியை உன் தாயானவள் இன்று முறியடித்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் நடந்தது என்னவென்று சொன்னால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்தது என்ன, உனக்கு தீமைகளை செய்தது யார் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பொதுவாக உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நீ பெரிதாக கண்டு கொள்வதில்லை. அவரவர் வேலையை பார்த்து கொண்டு செல்லட்டும், நம் நம் வாழ்க்கையை பார்த்து கொள்வோம் என்கின்ற எண்ணத்தில்தான் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்களினுடைய சில சூழ்ச்சி உன்னுடைய கண்ணிற்கு தெரிந்தும் தெரியாமலும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நீ ஏற்றுக்கொண்டும் கொள்ளாமலும் ஏதோ அதை நீ ஏற்றுக்கொண்டும் கொள்ளாமலும் கண்டும் காணாமல் சென்றது போல நின்று கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மையில் இவர்கள் செய்த விஷயம் அத்தனை சாதாரண விஷயமாக இருந்தால் அம்மா ஒருபொழுதும் உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்ய மாட்டேன். ஏனென்றால் என் பிள்ளை அதை நினைத்து நீ வருந்தி கொண்டிருப்பாய் என்று. ஆனால் இது அப்படி இல்லை என் பிள்ளையே. நான் உன்னிடத்தில் சொல்ல வந்ததற்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பல போராட்டங்கள், பல தோல்விகள் என்று பல காலமாகவே இதையெல்லாம் நீ சந்தித்து கொண்டிருக்கிறாய். என்று இதற்கு விடிவு காலம் பிறக்கும் என்று தெரியாமல் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நானும் ஏதாவது உதவிகளை செய்ய வேண்டும் அல்லவா? சூழ்ச்சிகள் செய்கின்றவர்களினுடைய அத்தனை முயற்சிகளையும் நான் முறியடித்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் சரியாக நடந்துவிடும். என் பிள்ளை, ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையை பற்றி படுகின்ற கவலை எவ்வளவு அதிகமாகி இருக்கிறது என்று பார்த்தாயா என் தங்கமே? சுற்றி இருக்கிறவர்கள் செய்கின்ற விஷயங்களினால் உன் வாழ்க்கை எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதனை நீ பார்த்தாயா? இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விதமான விஷயங்களிலிருந்தும் நீ மீண்டு வர நினைக்கும் போதெல்லாம் மேலும் மேலும் உன்னை வாழ்க்கையில் சூழ்ச்சியினால் அழிப்பதற்கு இந்த 3 பேர் சேர்ந்து கூட்டம் கூட்டமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இவர்கள் நேரடியாக செய்து இருந்தால் நீயே இவர்களின் சூழ்ச்சியை முறியடித்து இருப்பாய். ஆனால் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியானது மறைமுகமாக நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு தெரியாமலும் உன்னை பற்றியும் நீ செய்த நல்லதை பற்றியும் மறைத்து தவறான விஷயங்கள் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும்தான் என் பிள்ளை, உனக்கே இப்பொழுது எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கின்றதோ அந்த விஷயத்தை மேலும் மேலும் உனக்கு பிரச்சனையாக மாற்றுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இன்னமும் அவர்கள் சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் சூழ்ச்சிகள் இந்த தாயானவள் நான் எப்படி அறிந்து கொண்டேன் தெரியுமா? நீ நல்ல விதமாக செய்த ஒரு செயலை இவர்கள் தவறாக அடுத்தவர்களிடத்தில் சித்தரித்து கொண்டிருந்தார்கள். அதாவது நீ செய்த ஒரு புண்ணியம் உன்னை வந்து சேர்வதற்கு பதிலாக இவர்கள் சொன்ன வார்த்தைகளினால் மற்றவர்கள் மத்தியில் உன் பெயர் அவப்பெயராக மாறிவிட்டது. என் தங்கமே, இது உன்னை வந்து நிச்சயமாக சேரும். அது எப்படி என்றால், நீ செய்த நல்லது மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அம்மா எனக்கு தெரியும் அல்லவா, நீ என்ன செய்தாய், யாருக்கு என்ன நல்ல விஷயங்களை செய்தாய் என்று. அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் ஒரு நாளும் உன்னை விட்டு செல்லாது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். மற்றபடி உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக பலவிதமான சூழ்நிலைகளை கொடுத்து மனதிற்குள் வேதனையை கொடுத்த போதெல்லாம் அதையெல்லாம் தாங்கிக் கொண்ட நீ இந்த மூன்று பேரின் சூழ்ச்சிகளுக்கு எல்லாம் ஒன்றும் நீ ஒடிந்துவிடப் போவது கிடையாது. இருந்தாலும் இதை உன்னை நெருங்கவிடக்கூடாது என்பதில் அம்மா மிகவும் தெளிவாக இருந்ததினால் இந்த சூழ்ச்சியை நான் முறியடித்து விட்டேன். என் பிள்ளையே, இந்த சூழ்ச்சியை செய்தது யார், எதற்காக என்று இப்பொழுது அம்மா உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த தாயின் வாக்கினை கேட்கின்ற எல்லோருக்கும் இந்த வாக்கு பொருந்தாது. இதனை நான் பலமுறை சொல்லிவிட்டேன். ஒரு சில விஷயங்கள் மட்டுமே அம்மா எல்லோருக்கும் ஆனதாக சொல்வேன். மற்றபடி சில விஷயங்கள் இப்பொழுது நான் சொல்வது சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். என் பிள்ளையே, உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்தவர்களினுடைய பிள்ளைகள் மூலமாக வந்த பிரச்சனைகளை பற்றி தான் அம்மா பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, தேவையற்ற சூழ்ச்சிகள், தேவையில்லாதவர்களோடு நட்பு என்று இவர்கள் உன் வாழ்க்கையை ஒரு மதம் பார்க்க முடிவெடுத்து நின்றதை இந்த அம்மா தெளிவாக புரிந்து கொண்டேன்.
நல்ல உறவில் இருந்தவர்கள் உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்திலிருந்து உன் தந்தையிடமிருந்தும் அத்தனை உதவிகளையும் பெற்று கொண்டவர்கள். அன்று உன் தந்தையினுடைய உதவி இவர்களுக்கு தேவைப்பட்டது. உன் தந்தையினால் இவர்கள் அடைந்த வளங்கள் ஏராளம். ஆனால் இன்று அவர்கள் உன் தந்தையை கூட மதிப்பதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த சொத்து விஷயமானது அவர்களிடையே அத்தனை மிகுந்த மதிப்பை பெற்றுவிட்டதனால் ஒரு மனிதருக்கு இவரினுடைய எண்ணங்கள் ஒரு குடும்பம் நன்றாக இருந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் அடுத்தவர்கள் குடும்பத்தை வாழ வைத்து இவர்களுக்கு பழக்கமே இல்லை. அடுத்தவர்களின் குடும்பத்தை கெடுக்க நினைத்து இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சியானது நிச்சயமாக உன் வாழ்க்கையிலும் உன் குடும்பத்திலும் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்று நினைத்த இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்படுத்துவதாக நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தோல்வி அடைந்து கொண்டிருப்பதை அவர்கள் உணரவில்லை. இந்த அம்மா உனக்கு சரியாக முடிவெடுத்து கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இதை நான் சரியாக செய்து கொடுக்கின்றேன். என் பிள்ளை, நீ பொறுத்திருந்த காலமெல்லாம் உனக்கு போதும். இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த சூழ்ச்சியிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். இதற்கு மேல் மிகப்பெரிய அளவில் சூழ்ச்சிகளும் உன் வாழ்க்கையில் வந்து விடப் போவதில்லை. பெரிதாக உன்னை யாரும் எதுவும் செய்துவிடப் போவதில்லை. என் பிள்ளையே, பலவிதமான மாற்றங்களை நீ ஏற்கனவே இது நோக்கி விட்டாய். பல திருப்பங்களை உன் வாழ்க்கையில் நீ நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். எல்லாமும் உன்னோடு வந்து சேரப்போகின்ற நேரத்தில் இந்த தாயானவளும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனையை கண்டு கொண்டேன். நான் முடித்து வைத்து விட்டேன். இவர்களின் சூழ்ச்சியை அழித்துவிட்டு அம்மா செய்த விஷயம் சரி என்று நீயும் உணரப்போகின்ற தருணம் உன் வாழ்க்கையில் வரும். அம்மா எந்த அளவிற்கு நமக்கான உதவிகளை செய்து இருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு நிச்சயமாக வரும். அந்த காலகட்டம் வந்த பிறகு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் செய்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்து உன் வாழ்க்கைக்கான நல்ல பலன்கள், சுற்றி இருக்கிறவர்கள் தருகின்ற தேவையற்ற துன்பங்கள் என்றும் எல்லாவற்றையும் மறந்து நீ வாழத் தொடங்குவாய். என் பிள்ளையே, இது சரியாவதற்கு சில காலம் பிடிக்கும். அதை இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். அது இல்லை என்று ஒரு நாளும் நான் மறுக்கவும் மாட்டேன். என் தங்கமே, நல்ல நேரம் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் இந்த தாயின் வாக்கு உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். என் பிள்ளையே, இன்று இருக்கின்ற காலகட்டத்தில் சொத்து பணம் என்று எதற்கும் ஆசைப்பட்டு ஓடித் திரிகின்ற மனிதர்களின் மத்தியில் என் பிள்ளை நீயோ அவர்கள் அன்போடு கேட்டால் அதை நான் தாராளமாக கொடுத்திருப்பேனே.
இப்படி குறுக்கு வழியில் சென்று நம் மனதை காயப்படுத்தி இதை பெற நினைப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது என்று நீ சொல்கின்ற விஷயம் நிச்சயமாக உன் தாயானவள் எனக்கு புரிகின்றது. என் தங்கமே, மனவேதனை படாதே. அம்மா இதனை உனக்கு நல்லபடியாக முடித்து கொடுக்கின்றேன். சூழ்ச்சிக்காரர்களுக்கு சூழ்ச்சியை நான் அவர்களுக்கு அதனை பரிசாக கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும் பொழுது அவர்கள் செய்த தவறு நிச்சயமாக அவர்கள் உணருவார்கள். அவர்கள் கண்களுக்கு அதுவே தெரிய வரும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் மாற்றியமைக்க நான் தயாராகி விட்டேன். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து இந்த வாழ்க்கையை காத்துக்கொள்ள நீ தயாராக இரு. நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்ற நேரம் எந்த ஒரு தேவையற்ற விஷயத்திற்காகவும் எண்ணங்களை மனதிற்குள் வளர்த்து கொள்ளாதே. இந்த தாயானவள் உன்னோடு இருக்கும்போது உனக்கு எந்த பயமும் வேண்டாம். இந்த தாயானவளின் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.
உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த ஆத்மாவின் வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் பிள்ளையே, இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றார்கள், வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய்? நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும். என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்ட பொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது. என் தங்க குழந்தையே, இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது. என் தங்கமே, இப்படி மனதிலே எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும். அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன். இந்த அம்மாவிடத்திலிருந்து தான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று உன் இந்த உதவியை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது. அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயுள் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது.
வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடிவதற்கு வந்துவிட்டது. இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன். அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உங்களை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கின்றேன். என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் ஆன முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை. அதனால் என்னவோ என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம். மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது. எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது. என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. நீ விடுதலை கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயத்திற்குத்தான் நான் முடிவினை கட்டப்போகின்றேன். இன்னமும் சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய பிடிவாதம் இந்த அம்மாவினிடத்தில் ஜெயித்து விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம்பிடித்து இத்தனை காலமும் நீ நின்று கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திலிருந்து உன் அம்மா நான் உனக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் கதறி அழுதாயோ அந்த விஷயத்தை இன்று உனக்கு நான் முடித்து வைக்கின்றேன். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற உறவுகளையெல்லாம் நம்புவதை விட்டுவிட்டு சற்று விலகி நிற்பதுதான் எல்லோருக்குமே நல்லது. ஏனென்றால் யாருடைய குணம் எப்பொழுது எப்படி மாறும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டு வந்திருப்பாயானால் அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது என்று உன்னால் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்குள் ஆயிரம் விஷயங்கள் ஓடும். உனக்கு செய்து தருவேன் என்று வாக்குறுதியை கொடுப்பார்கள். ஆனால் அதன் பிறகு பார்த்தாயானால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் சற்றென்று இவர்களுக்கு முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். மனதிற்குள் அவர்கள் நினைப்பது, நீ சொல்வதை சொல்லிவிட்டு போ, நான் எதற்காக உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற போலிகள் அதிகமாக நிறைந்து இருக்கின்ற இந்த உலகத்தில் ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை நீ ஆசைப்படுகின்றாய் என்றால் அதை மிகவும் நான் கவனத்தோடு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு அது சரியா தவறா என்று, தேவைதானா தேவையில்லையா என்று ஒரு வேளை கிடைத்தால் உன் வாழ்க்கை தெளிவாக இருக்குமா என்றால் நான் புரிந்து கொண்டுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே சொல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு எத்தனை கால தாமதங்கள் ஆகியது என்பதனை அதனை புரிந்து கொள்ள அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்ததற்கு காரணம் பல அதிசக்தி வாய்ந்த பூஜைகளாலும் தெய்வங்களை நீ தொடர்ந்து வணங்கி கொண்டிருப்பதாலும் மட்டும்தான் உன் வேண்டுதல்கள் உச்சத்தை தொட்டுவிட்டது. தெய்வத்தின் மனதை நீ தொட்டுவிட்டாய். இனிமேல் உன்னிடத்திலிருந்து தெய்வத்தினால் தப்பிக்க முடியாது. நிச்சயமாக இனிமேல் இதனை நீ கொடுத்துதான் ஆக வேண்டும். எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராகிவிட்டாய். கடவுளுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை மனதார செய்து விட்டாய். உன்னுடைய அன்பிற்கு இந்த அம்மா நான் ஐந்தாவது நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கின்றேன். அம்மாவினை நம்பினால் உனக்கு சத்தியம். என்னை நீ நம்பவில்லை என்றால் இந்த அம்மாவினால் நிச்சயமாக எந்த விஷயத்திலும் இதற்கு பொறுப்பாக முடியாது. உனக்கு நடப்பதை கூட நீ உணராமல் இருந்துவிட்டு நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில்தான் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இதனை புரிந்து கொள். ஒரு முறை அல்ல, பல முறை இதை நான் சொல்லியிருக்கின்றேன். வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய சக்தி வந்துவிட்டது என்றால் உனக்கு பல நல்ல விஷயங்கள் செய்வதற்கு முயற்சிகளையும் செய்து கொடுத்தது. ஆனால் என் பிள்ளை நீ உன் மனதிற்குள் வைத்திருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களால் அதை தொலைத்து விட்டாய். ஒரு பொழுதும் நீ தொலைக்கவும் மாட்டாய், தொலைக்க இருக்கவும் கூடாது. ஏனென்றால் உன்னோடு இருப்பது இந்த அம்மாவாகிய நான். உன் வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுப்பது உன் அம்மா நான். உனக்காக இந்த வாழ்க்கையில் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கின்றேன். அதனால் இனி துணிந்து இறங்கு. எண்ணி ஐந்தாவது நாள் நீ விரும்பிய விஷயம் உன் கைகளில் இருக்கும். எந்த முயற்சிகளையும் செய்யாமல் அம்மா தரவில்லை என்று ஒரு நாளும் என் மீது பழி போட உன்னால் முடியாது. நீ முயற்சிகளையும் உன்னுடைய உழைப்பையும் சரியாக செலுத்திவிட்ட பிறகு நான் கொடுக்கவில்லை என்றால் என் மீது கோபப்பட உனக்கு அத்தனை உரிமையும் இருக்கின்றது. உரிமையும் இதற்கு மேலும் என் குழந்தை கஷ்டத்தை சந்திக்க வேண்டிய அவசியமில்லை. எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என் தங்கமே.